பார்க்கிறோம். பேருந்தில் அங்கு போதிய பேருந்து வசதிகள் ஏற்படுத்தவில்லையா? போதிய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் போதிய அளவில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்களா? மாணவர்களுடைய இந்த சூழலுக்கு காரணம் என்னவாக இருக்கிறது?
கனகதாரா, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே ஓலைப்பட்டி சிப்காட் அமைந்துள்ளது. ஓலைப்பட்டி முதல் போச்சம்பள்ளி வரை நாள்தோறும் பெரும்பாலான மக்கள் பயணிக்கிறாங்க. காலை 7 மணிக்கு ஊத்தங்கரையிலிருந்து போச்சம்பள்ளி வரை U16 என்ற அரசு பேருந்து மட்டுமே இயங்கி வருகிறது. இந்நிலையில் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து போச்சம்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு மாணவ மாணவிகள் வந்து செல்கின்றனர். கல்லாவி முதல் போச்சம்பள்ளி வரை உள்ள கிராமங்களான கல்லாவி, சூளகரை, ஒண்டி பனமரம், ஓலைப்பட்டி கூட்ரோடு மற்றும் சிப்காட் வழியாக போச்சம்பள்ளி வரை நாள்தோறும் 120 மாணவர்கள் இந்த பேருந்து வந்து பயணிக்கிறாங்க. ஆபத்தை உணராமல் மாணவர்கள் படியில் தொங்கியவாறும் பின்புறம் உள்ள ஏணியில் தொங்கியவாறும் பயணிச்சு வராங்க. இந்த நேரத்திற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், தனியார் கம்பெனி ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அரசு பேருந்துகள் இல்லாததே இதற்கு காரணம் என்று கிராம மக்கள் தெரிவித்து வராங்க. எனவே மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு சிறப்பு பேருந்துகள் இந்நேரத்திற்கு இயக்க கோரிக்கை விடுத்த காட்சிகளை பார்க்கலாம். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்.
ஊத்தங்கரையிலிருந்து போச்சம்பள்ளிக்கு சுமார் ஒரு 7 மணி அளவில் U16 என்கின்ற ஒரு பஸ் ஒன்று வருது. அந்த 16 பஸ்ஸில் வந்து பார்த்தோம்னா 7 மணிக்கெல்லாம் வரதால பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து 7 மணிக்கெல்லாம் வந்து கிளம்பி வர டைம் கிடையாது. அது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு 8:30 மணிக்கு அந்த மாதிரி ஒரு சிறப்பு பேருந்தா இருந்துச்சு அப்படின்னா கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஸ்கூல் பசங்க, பொதுமக்கள் அனைவரும் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். அரசாங்கத்திலிருந்து வர அரசு பஸ் வந்து எதுவும் இல்லை. நம்மளுக்கு தனியார் பஸ் மட்டும் ஒரு 2 பஸ் வருது. அதுல கிட்டத்தட்ட ஒரு 120 பேர் அந்த மாதிரி வந்து பஸ்ஸுடைய படியில வந்து தொங்கிட்டு வரதால வந்து நமக்கு வந்து அரசு சிறப்பு கவனம் செலுத்தி ஒரு அரசாங்க பஸ் ஒன்று கொடுத்தாங்கன்னா மக்கள் வந்து அவதி இல்லாம பயன்பெறுவாங்க.